பாருங்க மக்களே இந்த இடத்த. இது ஒரு குட்டி கிராமம். இதுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எல்லாமே இருக்குது.
two hundred meters. Turn left.
இதை பாருங்க,
Then turn right.
பாருங்க எப்படி இருக்கு வீடுகள். வேற லெவல் மக்களே. பாருங்க கோயில் இது சரியா? ஓ வீடெல்லாம் குட்டி குட்டி வீடுகள்லாம் இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆ குட்டி கிராமம் இது. சரியான தூரம் சிட்டிக்கு இருந்து சரியான தூரத்துல இருக்குது. பாருங்க எப்படி மதில்கள் எல்லாம் உண்டு. பழைய இது பழைய அந்த பழமை மாறாத மாதிரியே இருக்கு. யாழ்ப்பாணத்துல அந்த கச்சேரிக்கு முன்னுக்கு ஒரு மதில் இருந்தது, அது இப்ப இல்லை, எல்லாம் முடிஞ்சிட்டு.
Left on A sixty-one twenty-one High Street. Then turn right on Empingham Road.
அதே மாதிரி மதிலோட தான் இந்த இடம் இருக்குது. பாருங்க அப்படி இருக்கு. இந்த இதை பாருங்க, அந்த Cycle மாதிரி ஒன்று வச்சுட்டு அந்த இடத்துக்கு போட்டிருக்காங்க.
Turn right on Empingham Road.
பாருங்க எப்படி இருக்குண்டு, நல்லா இருக்குல்லோ. இந்த மரத்துல இருக்கிற பூக்களை பாருங்க, கோன் கோன் மாதிரி இருக்கு. ஒரு கரையா விட்டுட்டு பார்த்து திரும்பணுமா. கிராமம் கிராமம் தான் மக்கள். இங்க பாருங்க telephone booth, Telephone பழமை மாறாத டெலிஃபோன்.
Turn left on Empingham Road.
ஆனால் இதுக்குள்ள ஹோட்டலும் இருக்கு. பார்த்தீங்களா? அங்கால போக போக உங்களை காட்டுறேன் இடம் எப்படி இருக்குன்ட்டு. வேற லெவல்ல இருக்கு. பாருங்க வீடுகளை.
point six kilometers. Turn right.
மாலை நேரம் நல்ல ஒரு பாட்டு ஒன்று வேற அது ஞாபகத்திலே நிற்குது இல்லையா பச. ஓ இது என்னடா இதப்பா, குட்டி குட்டி கிராமங்கள். சரியோ, ஒரு இதுக்குள்ள இறாங்க நிறைய சின்ன சின்ன குட்டி குட்டி கிராமங்களா இருக்கு. இப்ப வேறங்க இந்த ரோட்டால ஏற போறோம். என்ன பிரச்சனைண்டா எங்களுக்கு கிரீன் வாஷ் இல்லை, அதால கண்ணாடிக்கு தண்ணி அடிக்கலாம் மக்களை. வயல் வெளிகளை எப்படி இருக்கண்டு
ஏன் தோழியா மாலை.
இந்த கிராமத்துல பாத்தீங்களாண்டா இங்க பாருங்க, பெரிய ஒரு மண் புட்டி மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியல, அது என்ன இருக்கும், மண் தான் குளம் மாதிரி இருக்கு.
வயல்களை பாருங்க, அதால போய் கொண்டிருக்கிறோம். கீழே இருந்து அப்படி ஏறுது வேறங்க வாகனம் அப்படி ஏறுதுன்னு.
three hundred meters. Turn right.
இந்த நிப்பாட்டி இருக்க படம் எடுக்கணும். அது என்னத்துக்கு இப்படி வச்சுக்கிறாங்க? கல்
point four kilometers. Turn right.
வாகனங்களை பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வாகனங்கள்லாம் இந்த கிராமத்துக்கு ஃபுல்லாக. ஒன்றும் நார்மலான வாகனத்தை காண இல்லை. எல்லாம் அவுடி, பிஎம்டபிள்யூ அப்படி தான் நிற்கிது car. Range Rover. I think பெரிய பெரிய வசதியான ஃபேமிலி இருக்குன்னு நினைக்கிறேன். மரம் சரியோ, மரம் எப்படி இருக்குன்னு அந்த கலரில் ஒரு மரம் இருக்குது. அது அப்படியே ஃபுல்லாக வேலி மாதிரி வச்சிருக்கணும் மக்களே.
Woodside.
Road side farm.
You'll arrive at L E one five eight Q D.
இந்த கிராமத்தின் பேர் கெட்டோன். பாருங்க அப்படி இருக்குன்னு. அதுக்குள்ளேயும் ஒவ்வொரு பேர்கள் போட்டிருக்கும். எல்லாத்துக்கும் கூட கிராமங்கள்ல வூட்டன் இருக்கு, என்னன்னு தெரியல. வூட்டன் க்ளோஸ், வூட்டன் க்ளோஸ் இருக்கு. இது ஒரு பயங்கர உயரமான ஒரு மலை பிரதேசம்னு சொல்லலாம்.
hundred meters. Turn left. Then turn right.
பாருங்க, கூடுதலாக இங்கே வாழ்கிற ஆக்களை பாருங்க, எப்படியான ஆக்கள். நல்லா வயதான ஆக்கள்லாம் கூட இந்த இடத்துல இருப்பினா. ஆனால் வீடுகள்னா பெரிய பிரம்மாண்டமான வீடுகள்லாம் கூட இருக்கும். இப்போ பாருங்க வீட்டை எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு குட்டி கிராமம் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம் இந்த கிராமத்தை.
Left on A sixty-one twenty-one High Street.
என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு சூப்பராக பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும்.
Then turn right on Church Road.
இதால் இறக்கணும், நேரம் நேரம் போகணுமே. பாருங்க எப்படி வீடுகள்னு பாருங்க.
Right on Church Road.
வாசல் ரோட்டோட தான் வாசல் இருக்கும். இந்த மண்ணாங்கட்டி ஒரு வாகனங்கள் கொண்டு வந்து நிப்பாட்ட இயலாது, அப்படி இருக்கும்.
point six kilometers. Turn right on A forty-three Main Road.
எட்டட இடைஞ்சலாக தான் இருக்கும் இந்த கிராமம்.
A railroad crossing.
ஆனால் அவ்வளோத்துக்கும் நல்ல நீட்டாக ஆட்கள் என்ன செய்வினோம்டா அந்த நாங்கள் வரைக்குள்ள இது ஒரு பப்பு உண்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. இதை பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ச் பாருங்க, அந்த காலத்து கட்டிடம். இங்கே பாருங்க இந்த கிராமத்தில் எப்படியான ஆட்கள் கூடுதலாக இருக்கணும்னு. ஒரு பயம் இல்லைன்னு இந்த இடத்துல எல்லாரும் தெரிஞ்ச ஆட்கள். தங்கள வாட்டிலேயே எத்தனை வயசுண்டாலும் பரவாயில்ல போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் ரயில்வே தண்டவாளம் ஒன்று வருது. அதுக்கு இஞ்சிய முன்னுக்கே போட்டுருவாங்க. இதில் லைட்டு நீங்கள் சிவப்பு லைட்டை பார்த்தா நிப்பாட்டணுமெண்டு முதலே போட்டுருவாங்க. ஏனெண்டா நல்ல ஃபாஸ்டான ஒரு ரெயின் வரும் இதால். அந்த ரெயினை உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்க. இப்போ என்ன பிரச்சனைனா இப்போ நாங்கள் வந்தோன்றிருக்க ரெயினும் வருது. ஆனபடியாக அது உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் அந்த தண்டவாளம். இதில் பாருங்க, ஹோட்டலும் இருக்கு இங்கே. நீங்க பார்க்குற எல்லாரையும் பாருங்க, எப்படியான ஆட்கள் இந்த கிராமத்துல இருக்கணும்ட்டு. ஒரு இளம் ஆக்களை பார்த்தீங்களோண்டு பாருங்க, ஒரு தெருவே இல்லை. ஆனா எல்லா வீடும் மெயின்டைன் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் எல்லா. ஆனா வீடுகளுக்கு முன்னால் நிறைய வாகனங்கள் நிக்குது, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா பார்த்தா கூடுதலா ஒரு ரிட்டையர்மெண்ட் கிராமம்னு சொல்லலாம் இத, இந்த கிராமத்தை. ஆஹ் இப்படியான கிராமங்கள்ல தான் கூடுதலா பெரும்பாலும் ஆஹ் ஒரு பென்ஷன் எடுக்கிற ஆட்களோ, ஆஹ் இல்லாட்டிக்கு எங்களுக்கு வேலை முடிச்சிட்டு நாங்கள் இனி ஒரு ஓய்வு எடுக்க போறோம்ண்டு ஐம்பது வயசுல, இங்க அறுபத்தேழு வயசுலான பென்ஷன். ஆனா ஐம்பது வயசுல நாங்கள் எல்லா வேலையை முடிச்சிட்டு எங்கள்ட்ட காசு இருக்குன்னு சொன்னா இப்படி ஒரு ஒதுக்கமான இடத்துல வந்து வீட்டை வாங்கி அதுல இருக்கிற ஆட்கள்லாம் கூட இருக்கணும். நல்ல வசதியான ஆட்கள் கூட இருப்பினோம். ஆஹ் நாங்களும் காசு இருந்தா வரலாம், வந்து வேண்டி கொண்டு அமைதியான இடத்துல இருக்கலாம். ஆனா நமக்கு தானே தேங்காய், உப்பு, புளி, சீனி வேணும். ஆனா இங்க பாருங்க, இதுக்குள்ள செம்மறியாடு தெரியுதான்னு பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளவு இருக்கு அதுக்கு. லண்டனுக்குள்ளேன்னு சொன்னா அப்படி நடந்து போறாங்கன்னு தனி ஒரு பாதை போட்டிருக்கும். ஆனா இங்க அப்படி போடல. ஏனண்டா அவ்வளோத்துக்கு மெதுவா தான் வாகனங்கள் எல்லாம் போகும். ஏன்னு சொன்னா தெரியும், இங்க வந்து கூடுதலா வயோதிபர் மேன் மற்றது இது ஒரு சின்ன கிராமம், இதுல நாங்கள் நடக்கிறதுக்கு ஆஹ், ஆக்கள் நடப்பினம் போவினம் வருவினம் உண்டு. சின்ன குட்டி ரோட்டு தான். இந்த பாலத்தை பாருங்க அப்படி இருக்குண்டு. இப்ப அங்கால பக்கம் கார் வருதுன்னு சொன்னா கட்டாயம் நிப்பாங்க, அது தெரியும். அப்படி வாகனம் வருதுன்னா அந்த கரையில நின்று. இதுக்கெல்லாம் சிக்னல் இல்லை என்ன அஹ் கிராமங்கள், இந்த கிராமங்களுக்கெல்லாம் சிக்னல் இல்லை பாருங்க. தாங்களாவே யோசிச்சு செய்யறது தான் இந்த கிராமத்துல உள்ள ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். சில கிராமங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ஒரு பப் இருக்கும். அவ- அதுலதான் அவைகள் சனி சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அது ஓப்பன். அந்த டைம்ல தான் அதுல போயிருந்து காலமையிலேருந்து பின்னேரம் மட்டும் இருந்து என்ஜாய் பண்ணி போட்டு போவினோம். ஏன்னா வயதான ஆக்கள் தானே. அப்ப அப்படியான ஆக்கள் வந்து ஆஹ் நெடியிலும் அதுகள் திறந்திருக்காது. சாட்டர்டே சண்டே தான் கூடுதலா திறந்திருக்கும். ஆஹ் ஒவ்வொரு நாளும் போறேன்னு சொன்னா காசும் வேணும் தானே. அதால ஒன்றும் செய்யல. ஐயோ அழகான கிராமம் அப்பா, எனக்கு பிடிச்சிருக்கு நல்லா. ஆனா என்ன செய்யறது, நம்ம வந்திருக்கல. ஆனா இங்க காணி என்ன வீடுகள் எல்லாம் கூடுதலா நிறைய காசு வருமான்னு நினைக்கிறேன் நான். பாப்போம், செக் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு இந்த இடத்துல ஆஹ், வீடுகள் எல்லாம் என்ன விலை போகுதுன்னு பார்த்து நான் உங்களுக்கு சொல்றேன். வித்தியாசமான மேலும் மக்களே, எங்கட கிராமத்துல நாங்கள் எங்கட ஊரில இருக்கிற கிராமத்தையெல்லாம் நாங்க அழிய விட்டுட்டோம்.
two hundred meters. Turn right.
உண்மையாவே அழிஞ்சு போட்டுது. ஒன்று யுத்தத்தால் அழிஞ்சிட்டு, ஒன்று நாங்கள் ஆஹ், இதை இடிச்சு வேற வீடு கட்டுவோம் எல்லாம் எல்லாம் பிளான் பண்ணி பெருசா கட்டுவோம், காசு கூட இருக்கண்டு கட்டுவோம்னு சொல்லி எல்லாம் வலிக்கிட்டு எல்லாத்தையும் இடிச்சு தகர்த்து நாசமாக்கிட்டோம். ஆனா இப்படி இந்த லண்டன்ல இந்த கிராமங்களை பார்க்க ஐயோ கடவுளே ஏண்டா நாங்கள் இதை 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 பார்த்தா நெடுந்தீவுன்ற ஞாபகம் வருது. நெடுந்தீவுல எல்லாம் இப்படி கல்லுகள் வச்சு தானே மதில் எல்லாம் கட்டி இருக்கு. அதெல்லாம் உண்மையிலுமே அழிக்க கூடாது. அதெல்லாம் எங்கட ஒரு பழைய காலத்து வீடுகள்ன்றது இருக்க வேணும், பிள்ளைகளுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கணும். உண்மையிலேயே ஆம், இங்க இந்த நாட்டு மக்கள் பாருங்க எப்படி வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு துரும்பு கூடி இந்த இடத்துல இருந்து அர அரக்காது. அப்படி ஒரு பழமை வாய்ந்த கிராமம். அஹ் உண்மையிலுமே எனக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு.
Right on A forty-three, main road.
என்னண்டு உங்களுக்கு வர்ணிக்கிறான்னு தெரியாம எனக்கு இருக்கு. என்னன்னா அவ்வளவு அவ்வளவுதான், மணி மணி மாதிரி ஒவ்வொரு வீடுகளும் அதுல பாக்கல ச என்னப்பா இது பாருங்க, வேற வேற மாதிரி. இந்த இந்த இதை பாருங்க, இந்த வீட்டுண்ட இதை இப்படி எல்லாம் நம்ம ஊர்ல இருக்குது.
point seven kilometers.
இது பஸ் Gold.
At the roundabout, take the second exit on A forty-three towards Corby.
நம்ம ஊர்ல எல்லாம் இதெல்லாம் இருந்தது. என்ன இதுல village shop இருக்குது, ஆனா அது வந்து இன்றைக்கு பூட்டி இருக்குது. டைம் ஆச்சு, நாங்கள் இப்ப ஆறு மணி ஆச்சு. இன்றைக்கு சண்டே தானே, அப்ப கடையில எல்லாம் பூட்டிடுவாங்க. பாருங்க, அமைதியான ரிட்டைர்மெண்ட் கிராமம் வந்து இதை சொல்லலாம். அந்த பாருங்க மேல உங்களுக்கு காட்டு இல்லாம கிடக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஐயோ திருப்பி திருப்பி அதையே சொல்றேன்னு நினைக்காதீங்க. அப்படி அந்த பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு தெரியல உண்மையிலுமே இந்த ரெண்டு கண்ணும் கொடுத்து வச்சிருக்கேன்னு தான் நான் சொல்லுவேன். பாருங்க இவ்வளவு அழகான கிராமம் வந்து பாருங்க மக்களே. நான் பார்த்ததை நீங்களும் பாருங்கன்னு தான் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். சரியான நீட், ஒரு குப்பை கிடைக்காது, அவ்வளவுக்கு நீட்டான கிராமம். பாருங்க இந்த ரோடு வந்து லண்டன்ல இருக்கிறீங்கன்னு சொன்னா இந்த ரோடு வந்து ஏ ஃபோர்ட்டி த்ரீ, என்ன ஏ ஃபோர்ட்டி த்ரீ தானே இந்த ரோட் வந்து ஏ ஃபோர்ட்டி த்ரீ. வேற லெவல் மக்களை, வேற லெவல். உண்மையா நீங்கள் இப்படி கிராமங்களை நீங்க போட்டு பார்க்கலாம், போய் பார்க்கலாம். முக்கியமானது இந்த ஜாமான் தான் பாருங்க, டிராக்டர் பாத்தீங்களா? அது போனா வாகனம் எல்லாம் மெதுவா தான் போகணும். முதலே போட்டிருப்பாங்க இது விவசாய கிராமம், இதுல வந்து நாங்கள் எங்களுடைய வாகனங்களுக்கு போகல அந்த டிராக்டர் வரும், டிராக்டர்ன்ற படம் போட்டு இதுல ஸ்பீட் குறைச்சு தான் நீங்கள் போகணுமெண்டு. சில பேர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போவினோம். சில பேர்ட்ட வழக்கம் அது அப்படி இருக்குதானே. ஆனால் எல்லாரும் அப்படி செய்ய மாட்டேனோம். கூடுதலாக பெரும்பாலும் அந்த எந்த ஸ்பீட் நாங்கள் கொடுக்குறோமோ, அந்த அவங்க கொடுத்துருக்குறாங்களோ ரோட்டில், அந்த ஸ்பீட் தான் போடுவாங்க. இதில் பாருங்க, அந்த மஞ்சளாக இருக்கிறது வந்து ஒரு எண்ணெய் மரம்னு சொல்கிறாங்க. நான் அது உள்ளுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் பாருங்க, செம்மறியாட்டு பட்டியை பாருங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல எப்படி இருக்குன்ற விளாண்டு தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு.
Roundabout, take the second exit on A forty-three towards Corby.
ஒரு சொட்டு நான் கட் பண்ணாம இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவேற்றம் செய்யறேன். என்னன்னு சொன்னா அவ்வளோத்துக்கு அழகா இருக்கு இந்த கிராமம். ஓகே, இப்போ நாங்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியில வந்துட்டோம். இந்த ரவுண்டை போட்டாலே நாங்கள் செகண்ட் எக்ஸிட் எடுத்து அடுத்த கிராமத்துக்கு போக போகிறோம் மக்களை. இப்படியே நாங்கள் வீட்டை போகிறதுக்காகத்தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். சரி மக்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.